Thaiveedu, December மாதம் 2024. ஈழத்துப் பெரியார் தமிழறிஞர் கந்த. முருகேசனார். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் புலவர் ஒலி இடையறாது ஒலிக்கும் ஊர் புலோலி என வர்ணிக்கப்படும் புலோலியூரின் தென்பகுதி தென் புலோலியூராகும். அங்கு விவசாய தொழில் செய்து குடும்பமாக வாழ்ந்து வந்த கந்தப்பர் தெய்வானப்பிள்ளை இணையருக்கு மகனாக 1902ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி கந்த முருகேசனார் பிறந்தார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் முருகேசு. இவர் தனது ஆரம்ப கல்வியை தட்டாதிரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையிலும், இடைநிலை கல்வியை புலோலி ஆண்கள் ஆங்கில பாடசாலை என அழைக்கப்பட்ட புலோலி வேலாயுதம் மகா வித்தியாலயத்திலும் கற்றார். வறுமை காரணமாக பாடசாலை கல்வியை தொடர முடியாத முருகேசனார் தமிழில் பாண்டித்தம் பெற்றவரும் ஈழமணி ஆசிரியர் புலவர் என அழைக்கப்பட்டவருமான கானா முருகேச பிள்ளையிடம் கந்தபுராணத்தையும் நன்னூல் காண்டிகை உரையினையும் கற்றார். பின்னர் சுயமாகவே தொல்காப்பியத்தினையும் கற்று தலை சிறந்த அறிஞரானார். முருகேசனாரின் தமிழ் புலமையை அடையாளம் கண்ட புட்டளை சாரதா வித்தியாலயம், தற்போதைய புட்டளை மகா வித்தியாலயம், அவரை தமிழ் ஆசிரியராக நியமித்தது. அங்கு 1921ஆம் ஆண்டு முதல் 1933ஆம் ஆண்டு வரை ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆசிரிய பணியுடன் கோயில்களில் கந்தபுராண படிப்பு, பயன் சொல்லல் ஆகிய திருப்பணிகளையும் செய்து வந்தார். இவருக்கு இளம் வயதிலேயே வாதநோய் பீடித்து இரு கால்களும் செயலிழந்தன. பாடசாலைக்கு செல்ல முடியவில்லை, கோயில் திருப்பணிகளை செய்ய முடியவில்லை. கோயில் திருப்பணிகளை செய்தும் தனக்கு இந்த நிலை ஏற்பட்டதே என மனமுடைந்த முருகேசனார் கடவுள் மறுப்பு கொள்கையாளராக மாறினார். இறைவன் மீது அன்புடையராக விளங்கிய இவர் புராணங்கள் படிப்பதையும் பயனுரை சொல்வதையும் விடுத்து ஈவேரா பெரியாரின் பக்தரானார். புதிய வழியில் வாழத் தொடங்கினார்.
இதனால் சிலர் வெறுத்தனர், சிலர் விரும்பினர், சிலர் வியந்தனர், சிலர் ஊக்கப்படுத்தினர். எனினும் அவர் புதிய வழியில் இறுதி வரை வாழ்ந்தார். தொடர்ந்தும் தமிழ், சமயம், இலக்கியம் சார்ந்த நூல்களை கற்றார். ஆங்கில மொழியிலும் திறமையை வளர்த்து கொண்டார். அத்துடன் வாழ்க்கை தத்துவ நூல்களையும் பொது உடைமை தத்துவ நூல்களையும் கற்று சிறந்த சிந்தனையாளராக மாறினார். தான் வசித்து வந்த வீட்டை திண்ணைப்பள்ளிக்கூடமாக்கி அதற்கு தமிழகம் என பெயர் வைத்து பள்ளிக்கூடத்தினை ஆரம்பித்தார். தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அந்த சுற்றாடலுக்கு ஒப்பிலா குடியிருப்பு என பெயருமிட்டார். அங்கு பாலர் வகுப்பு முதல் பண்டிதர் வகுப்பு வரை வகுப்புகளை நடாத்தினார். தமிழ் மொழியுடன் சமயம், தர்க்கம், புவியியல், கணிதம் போன்ற பாடங்களையும் போதித்தார். கடவுள் கொள்கை மறுப்பாளராக மாறிய போதும் சமய பாட வகுப்புகளை ஆழ்ந்த ஞானத்தோடும் நுட்பமாகவும் உள்ள சுத்தியோடும் திறமையாக கற்பிப்பார். சைவம், வைணவம், பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய சமயங்களில் நிரம்பிய அறிவுடைய அவர் சமயங்கள் பற்றி மாணவர்கள் அபிப்பிராயம் கேட்டால் கடவுள் இருக்கிறார் அல்லது இல்லை என்ற பிரச்சனை வேறு. நான் ராமலிங்க அடிகளாரைப் போல் மதம் என்னும் பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்ற எண்ணு கருத்துடையவன் என்ன கூறுவார். முருகேசனாரின் திண்ணைப்பள்ளிக்கூடம் வெண்மணல் பரப்பப்பட்டு அழகாகவும் சுத்தமாகவும் பன்னசாலை போல் காட்சியளிக்கும். அங்கு ஒழுங்கு, கட்டுப்பாடு, அன்பு, அமைதி அனைத்தும் குடிகொண்டிருக்கும். அவரிடம் பாடம் கேட்க வரும் மாணவர்கள் அனைவரும் நிலத்திலிருந்து படிக்க வேண்டும். அவரும் தரையிலிருந்து போதிப்பார். பிறப்பால் அனைவரும் சமமானவர்கள் என்ற கொள்கையை நடைமுறையில் செயல்படுத்தி காட்டினார். ஏழை பணக்காரன், உயர்குடியில் பிறந்தவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் என எந்த ஒரு பாகுபாடும் பாராது சமத்துவ கல்வியை போதித்தார். இச்செயலுக்கு எதிர்ப்பும் கண்டனமும் வந்தபோதிலும் தனது கொள்கையில் உறுதியாக நின்று செயல்பட்டார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியை வழங்குவதன் மூலம் அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் எனவும் சமூக விடுதலையை அடைய முடியும் எனவும் திடமாக நம்பினார்.
ஏழை மாணவர்களுக்கு இலவசமாகவே பாடம் நடத்தினார். அதனால் அவரிடம் கற்ற பலர் பண்டிதர்களாகவும் வித்துவான்களாகவும் சித்தியடைந்து பட்டங்கள் பெற்றனர். கந்தமுருகேசனார் பல கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதிய போதிலும் அவை நூலுருவில் வெளிவரவில்லை. அவர் 1930ஆம் ஆண்டு எழுதிய நல்லை நாவலன் கோவை என்னும் நூல் 69 வருடங்களுக்கு பின்னரே நூலாக வெளிவந்தது. அந்நூலில் இருந்து ஒரு பாடலை நாம் அவதானிப்போம். நாவல நாம் பேரது யோகருடி நலமுடையோன் பாவலர் மெச்ச மறுமுகனாற் பதிப்பால் உறைவீர் தூவலர் காந்தள் குறிஞ்சி துறந்து துணுக்குறுத்து மேலவர் வென்ற கடலை அடைதல் என்னே வியப்பே என பாடியிருந்தார். நாவலன் என்ற பெயரை காரண இடுகுறியாக உடையவரும் பாவலரால் மெச்சப்படுகின்றவருமாகிய ஆறுமுகநாவரின் நல்லையில் இருப்பீர் தேனை தூவுகின்ற காந்தல் மலர் தனக்குரிய குறிஞ்சியை விட்டு நடுக்கத்தை செய்கின்ற கடலை அடைதல் என்னே வியப்பு என்பது இதன் கருத்தாகும். செந்தமிழ் செல்வி என்னும் இதழில் அவர் எழுதிய தமிழர் மணமுறை என்ற கட்டுரையும், சமூக முன்னேற்றம் என்னும் இதழில் அவர் எழுதிய விதிகன்மம் என்ற கட்டுரையும் தனிச்சிறப்பு வாய்ந்தனவாகும். கந்தமுருகேசனாரின் கொள்கையை பல உயர்குடி கல்விமான்கள் விரும்பாத போதிலும் அவரது கொள்கையை ஏற்று நட்பு பாராட்டியவர்களும் இருந்தனர். குறிப்பாக முன்னாள் பருத்தித்துறை நாடாளுமன்ற உறுப்பினரும் தலை சிறந்த சோசலிசவாதியுமான பொன் கந்தையா அவர்கள் முருகேசனாருடன் மிக நெருங்கிய நட்பை கொண்டிருந்தார். 1956ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது அரசியல் பிரசாரத்துக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுள் ஒருவரான பீட்டர் கெனமன் முருகேசனாரை சந்திக்க விரும்பி பொன் கந்தையாவின் உதவியுடன் அவரை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி கொண்டார். தமிழ்நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நாஞ்சில் கி. மனோகரன், டி.கே. சீனிவாசன் போன்ற கல்விமான்களும் முருகேசனாரை சந்தித்து பெருமகிழ்வு கொண்டனர். அறிஞர் அண்ணாதுரை, இரா நெடுஞ்செழியன் போன்றவர்களுடன் தபால் மூலமும் தொடர்புகளை இவர் கொண்டிருந்தார். முருகேசனாரின் அறிவும் ஆளுமையும் நகைச்சுவை பண்பும் அனைவரையும் கவர்ந்தது. இவரது மிக எளிமையான தோற்றத்தைக் கண்டு வியந்த பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை அவர்கள் கிரேக்க ஞானியைப் போல காட்சியளிக்கிறார் என குறிப்பிட்டார்.
தென்புலோலியூர் மக்கள் வாழும் போதே இவரை கௌரவிக்க வேண்டும் என கருதி 1962ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முத்தமிழ் விழா ஒன்றினை ஏற்பாடு செய்து கந்தமுருகேசனாரை வாழ்த்தி பெருமிதம் அடைந்தனர். சிறந்த ஆசிரியர், தமிழ் அறிஞர், தமிழ் தாத்தா, முற்போக்கு சிந்தனையாளர் என பெருமதிப்பு பெற்ற கந்தமுருகேசனார் 1965ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி தனது 63வது வயதில் அமரத்துவம் அடைந்தார். இள வயதிலேயே வாத நோய் காரணமாக இரு கால்களும் செயலிழந்த நிலையில் பிரம்மச்சரிய வாழ்க்கையை மேற்கொண்டு கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டார். அவர் வாழ்ந்த வடமராட்சி பகுதியில் சமூக ஏற்றத்தாழ்வுகள் மிக இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் பல சவால்களை எதிர்கொண்டு சமத்துவ கொள்கையை நடைமுறைப்படுத்திய புரட்சியாளர் அவர். இவரது நினைவாக புற்றளை மகாவித்தியாலயம், புற்றளை சனசமூக நிலையம், மந்திகை சந்தி ஆகிய இடங்களில் இவரது உருவச் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆதிக்க குடியில் பிறந்த முருகேசனாரின் புரட்சிகர கொள்கை காரணமாக அவரது படைப்புகளும் அவரது முக்கியத்துவமும் மறைக்கப்பட்டதாக பரவலான கருத்துண்டு. அவரது படைப்புகளும் பணிகளும் முழுமையாக வெளிக்கொணர வேண்டியது இன்றைய தமிழ் சமூகத்தின் தலையாய கடமையும் பொறுப்புமாகும். நன்றி, வணக்கம்.